எல்லாம் பின்னாடி நல்லா வாங்க.
மறைக்காம வாங்க.
வைடா வாங்க.
வைடா வாங்க.
அண்ணா பின்னாடி வேணாம், கொஞ்சம் பின்னாடி வந்து எடுக்க வேணாம்னு சொல்ல, பின்னாடி வாங்க.
ஏய் நல்லா தம்பி வந்துரு.
இருப்பா இருப்பா.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு திந்தோல் மணிவண்ணார். சேவிச்சுக்கோங்க. பெருமாள் திருவடி, பெருமாள் பீடம், ஸ்ரீதேவி, பூமி தேவி, வெங்கடரமணர், பெரிய திருவடி, கருடாழ்வார்.
ஆண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்ட திண்டோல் மணிவண்ணா சேவடி செவி திருக்காப்பு அடியோமோடு நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்பலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்றி நீராடினால் ஈங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் கைலுகள பூங்குவளை போதில் பொலிவண்டு கண்படுப்ப தேங்காதே புத்திருந்து சீற்றமலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேழோரெம்பாவாய்.
இந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினார் மாறி பெய்து பெருசன்னால் உடுகைலுகள உங்குவலை போதில் பொய்வட்ட கண்படுப்ப தேங்காத புத்து புத்திருந்து தீர்த்தமலை பற்றி வாங்க வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்கா. ஸ்ரீதேவி பூமி தேவி செய்யுவது வெங்கட்ரமணன்.
பூமிதேவி சமேத வெங்கட்ரமணர் திருப்பிரசாதம்.
கேளு, என்ன கேட்டுங்க.
கொஞ்சம் நவுத்துக்கோங்க.
கொஞ்சம் நீங்க இப்படி வந்துருங்க, நம்ம தோழர்.
அதெல்லாம் வந்து முகலாய படையெடுப்புல வந்து உடச்சிடுவா. இந்த துவாரபாலகரே பார்த்தேன்னா இந்த பக்கம் இருக்கிற காலும் உடஞ்சிடும். அது வந்து பின்னாடி வந்தவங்க சிமெண்ட் போட்டு ஆல்ட்ரேஷன் பண்ணது. ஸ்ரீவில்லிபுத்தூர் அடுத்து கருடாழ்வார் உள்ள இருக்க ஸ்தலம் நம்ம ஸ்தலம் தான். கிட்டத்தட்ட கோனார் வந்து அக்காலத்துல கோட்டை கட்டினா பார்த்தீங்களா, அந்த நேரத்திலே 3 விக்கிரகத்தையும் கட்டிடுவா. கட்டிட்டு நாயக்க மன்னர்கள், முத்தைய நாயக்க மன்னர்கள் வந்து ஆயிரங்கால் மண்டபத்தையும், விஜயநகர் மன்னர்கள் ராஜகோபுரத்தையும் கட்டி எழுப்பிடுவா அந்த கோவிலுக்கு. அப்புறம் ராஜா தேசிங் வந்து போர் பண்ண கிளம்பிட்டுறா இல்லையா, அதுக்கப்புறம் இந்த 365 வருஷமா இந்த கோவிலுக்கு வழிபாடு கிடையாது. அப்புறம் நம்ம 12 years before case file பண்ணி வழிபாட்டுக்கு வேணும்னு சொல்லிட்டு இங்க வழிபாடு வச்சது.
இருமா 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 அம்மா இருங்க, வெளியே வந்து பாப்பாருமா, இருமா கொஞ்சம் இருங்க, வெளியே வந்து பாப்பாரு.
ஆமா, பத்மாவதி தாயார் பக்கத்துல கோனார் அவங்க இது யார் கட்டினா அவங்களுடைய சிலையும், ஆண்டாள் தாயாருக்கு முன்னாடி ஆயிரங்கால் மண்டபத்தை கட்டின நாயக்க மன்னர்களுடைய சிலையும் இங்க இருக்கு.
பாட்டு போயிருங்களா? அந்த சிலை பாட்டு டார்ச் எடு, சின்ன டார்ச்.
ஆழ்வார் இருக்காருங்களா, இதுதான் ஆழ்வார் சிலையா. 12 கோடிக்கு மதிப்புலதான் இங்க இருந்துதான் சிலை எடுப்பா பெரியவாள்லாம். இப்போ இருக்காரு பாருங்க கோனார். இவங்கதான் வந்து இந்த முதல் ஸ்டார்ட் பண்ணுவா. இவங்க அந்த கோட்டையை படுத்து வச்சு கட்டினவர் இவர் தான். இவர் கட்டினதுக்கு அப்புறம் தான் வந்து நாயக்கர், கோனார், இது இவங்க எல்லாம் வந்து கட்ட ஆரம்பிச்சது. இவர் தான் ஆனந்தகன் இருக்காரு பாருங்க.
கொண்ட சோழர்கள் மண்டையில தானே இருக்கு.
அது வந்து கோனார், அது கொண்டை கிடையாது, நம்ம தலப்பான்னு சொல்றோம் இல்லையா, அந்த தலப்பா கீழ் பாஷாணம் அந்த இது கத்தி அதெல்லாம் வந்து கோனார்கள் வந்து அக்காலத்துல யூஸ் பண்றது.
நாயக்கர்கள்னாக்கா இப்படி
இப்படி ஹேர் ஸ்டைல் மாத்தி கண்டுபிடிச்சு விடுறது அவங்க நாயக்கர்கள்.
வாங்க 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 வாங்க.
போலாம், எதுவும் பண்ண வேணாம், போங்க. கொஞ்சம் கொஞ்சம் வாங்க.
ஒரே ஒரு படம் அப்படியே கொஞ்சம் பின்னாடி வாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். ஐயா வருங்க சார்.
அண்ணா அண்ணா
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஓ போ போ.
முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, முன்னாடி
ஆமா வழி விடுமா, வழி விடுமா. போ, போலாம் போலாம். போ போ உள்ளார போலாம்.
போயிடுங்க, அப்படி போயிடுங்க. போகலாம் போகலாம் போகலாம்.
சார் ஒன்று
பணியை செய்யுங்க, எல்லாத்தையும் சரி பண்ணி.
முன்னாடியே வரணும் எல்லாரும், பின்னாடியே வர மாட்டீங்க.
முன்னாடி போயிடுங்கப்பா.
இப்படி எடுத்து கோட்டை.
இல்லை கொஞ்சம் பின்னாடி போனதுக்கு அப்புறம் கோட்டை தெரியும்.
கொஞ்சம் ஆமாம், கொஞ்சம் அந்த மரம்
அப்புறம் எடுத்துக்கலாம். என்ன தம்பி சவுப் சட்டை வந்துரு. உங்களுக்கு ரொம்ப நாள் கழிச்சு இப்படி கிடைக்குது. எடுக்க விட மாட்டாங்களாப்பா.
முன்னாடி போயிடுங்க, எல்லாரும் முன்னாடி போயிடுங்க.
போறாரா என்னன்னு தெரியல. கல்வெட்டு எங்க இருக்கு? எதுவும் இல்லை. சரி ஓகே ஓகே. அண்ணன் போனாருன்னா கூடவே போயிடலாம். ஏ இப்படி இப்படி ஓரமா நிப்பாட்டு, அப்படி ஓரமா. இந்த கல்வெட்டு மட்டும். ஆமாண்ணா, இது டேய், இதில் இருக்கு பாருடா.
என்ன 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 எங்கண்ணா போற? நீயே கரெக்டாக போற. அப்படியே அப்படியே. இந்த ஆங்கிள் வேணாம்.
ஓகே.
கவனமா திறக்கணும்.
விடு. இந்த சிவப்பு மஞ்சள்.
என்ன என்ன போய் போட்டோ.
போட்டா. எப்படி முன்னாடி போவா, பின்னாடியே போட்டா.
அப்படியே போ.